Welcome by students, viewers and respectable people to my channels, right students and viewers. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 11th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் நாலாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிற. நாலாவது லெசனோட பேர் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மண்புழுவின் ரத்தோட்ட மண்டலம். புக்கில் சுற்றோட்ட மண்டலம்னு கொடுத்துருக்குறாங்க. வாங்க உள்ள தலைப்பிற்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு மண்புழுவின் சுற்றோட்ட மண்டலம். சுற்றோட்ட மண்டலம் அப்படிங்கிறது இன்னும் நம்ம கரெக்டாக சொன்னோம்னா ரத்தோட்ட மண்டலம் அப்படிங்களா. ஸோ இங்கே பாருங்கள், லாம்பிடோ மாருதி அப்படிங்கிறதுல ரத்தோட்ட மண்டலத்தை பற்றி பார்க்க போகிறோம். லாம்பிடோ மாருதிங்கிறது நம்ம சவுத் இந்தியாவில், தென் இந்தியாவில் காணப்படக்கூடிய பரவலாக காணப்படக்கூடிய மண்புழு. நிறையா மண்புழு இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு லாம்பிடோ மாருதிங்கிற மண்புழுவினுடைய ரத்தோட்ட மண்டலத்தை பார்க்கலாம். ஸோ லாம்பிடோ மாருதி என்ற மண்புழுவில் மூடிய வகை ரத்தோட்ட மண்டலம் உள்ளது. எல்லா மண்புழுவும் மூடிய வகை ரத்தோட்ட மண்டலம் தான். மூடிய வகை ரத்தோட்ட மண்டலம் அப்படின்னா ரத்தமானது இரத்த குழாய்க்குள்ளே பயணிக்கும். சரிங்களா? ரத்தமானது இரத்த குழாயின் உள்ளே சென்றால் மூடிய வகை ரத்தோட்ட மண்டலம் எனலாம். ஸோ இந்த ரத்தோட்ட மண்டலத்தில் மூன்று அமைப்புகள் காணப்படுகிறது. மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று இரத்த நாளங்கள், ரெண்டாவது இரத்த நுண்ணாளங்கள், மூணாவது பக்கவாட்டு இதயங்கள். இந்த மூன்று அம்சங்கள் கொண்டதே மண்புழுவின் இரத்தோட்ட மண்டலம். ஒன்று என்னங்க? இரத்த நாளங்கள், இரத்த நுண்ணாளங்கள், பக்கவாட்டு இதயங்கள். மூன்று அம்சங்களை கொண்டதே இரத்தோட்ட மண்டலம். சரிங்களா? இப்போ அது நம்மளுக்கு தெரியணும். ஸோ இந்த இரத்தோட்ட மண்டலத்தில் இரத்த நாளங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு சிறப்பு இரத்த நாளங்கள் இருக்குது. சரிங்களா? ஒன்று மிகப்பெரிய இரண்டு பெரிய மைய இரத்த நாளங்கள் உணவுக்குழின் மேலும் கீழும் உடல் நீளத்திற்கு செல்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா மண்புழுவினுடைய மைய உடல் பகுதியில் உணவு மண்டலம் செல்கிறது. வாயில் தொடங்கி மலவாய் வரைக்கும் தொடர்ச்சியாக அந்த இரத்த குழாய், அந்த உணவு மண்டலம் செல்கிறது. இந்த இரத்த குழாய்க்கு மேலே ஒரு இந்த உணவு மண்டலத்துக்கு மேலே ஒரு இரத்த குழாய் இருக்குது. உணவு மண்டலத்தில் கீழே ஒரு இரத்த குழாய் இருக்குது. அப்போ உணவு மண்டலத்துக்கு மேலுள்ள இரத்த குழாயோட பேர் முதுகுப்புற இரத்த குழாயின்னு சொல்லுவோம். உணவு மண்டலத்திற்கு கீழுள்ள இரத்த குழாய், அதாவது மண்புழுவினுடைய உணவு மண்டலத்துக்கு கீழுள்ள இரத்த குழாயோட பேர் வயிற்றுப்புற இரத்த குழாயின்னு சொல்லுவோம். வயிற்றுப்புற ரத்த நாளம், முதுகுப்புற ரத்த நாளம் ரெண்டாக பிரிக்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டுமே கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. அதுதான் சொல்கிறாங்க பாருங்க. இந்த ரத்தோட்ட மண்டலத்தில் இரண்டு பெரிய மைய, இது முக்கியமாக எழுதணும், ரெண்டு பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மைய பகுதியில் செல்லக்கூடிய இரண்டு பெரிய மைய இரத்த நாளங்களானது உணவு குழலின் மேலும் மற்றொன்று உணவு குழலின் கீழும் அந்த மண்புழுவின் உடல் நீளத்திற்கும் செல்கின்றன. ஸோ அது அந்த ரெண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா அவை முறையே முதுகுப்புற இரத்த நாளம் என்பது உணவு மண்டலத்தின் மேலே, உணவு பாதையின் மேலே செல்லக்கூடியது முதுகுப்புற இரத்த நாளம். சரிங்களா? அதே மாதிரி உணவு மண்டலத்திற்கு, அந்த உணவு பாதைக்கு கீழே செல்லக்கூடிய இரத்த குழாயோட பேர் வயிற்றுப்புற இரத்த நாளம் என்று அழைக்கலாம். இப்போ முதுகுப்புற இரத்த நாளத்தை எடுத்துக்கலாம். இந்த முதுகுப்புற இரத்த நாளத்தில் ஒரு இணை, அதாவது ஒரு சோடி வாழ்வுகள் இருக்குது. இது ஒரு சிறப்பு. முதுகுப்புற இரத்த நாளத்தில், சரிங்களா, முதுகுப்புற இரத்த நாளத்தில் ஒரு சோடி, அதாவது ஒரு இணை வாழ்வுகள், ஒரு சோடி வாழ்வுகள் இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் ஹையர் கிளாஸில் படிச்சிருப்பீங்க, முன்னாடி கிளாஸில் படிச்சிருப்பீங்க, வாழ்வுகளை பற்றி தெரியும். சரிங்களா? இந்த ஒரு சோடி, அந்த ஒரு இணை வாழ்வோட வேலை என்னென்னா பின்னோக்கி ரத்த ஓட்டத்தை தடுக்கிறது. தேவையில்லாமல் அன்னெசரியாக ரத்தம் இரத்த குழாய்க்குள்ள பின்னோக்கி பாய்வதை தடுக்கிறது. அப்போ அந்த உள்ள இருக்கிற வாழ் வந்து ரத்தம் வந்து முன்னோக்கி பாய்வதற்கு தான் அனுமதிக்கும். சரிங்களா? சரிங்களா? ஸோ சம்மந்தமே இல்லாமல் ரத்தம் பின்னோக்கி பாய்வதை தடுப்பதற்கு அந்த இரண்டு ஒரு சோடி ரத்த நாளங்கள், அந்த ஒரு இணை ரத்த நாளங்கள் தடுக்கிறது. அப்போ ரத்தம் பின்னோக்கி பாய்வதை தடுக்கிறது. அதே சமயத்தில் அந்த வயிற்றுப்புற ரத்த நாளம் இருக்கு இல்லைங்களா, வயிற்றுப்புற ரத்த நாளத்தில் வாழ்வுகள் கிடையாது. அப்போ வயிற்றுப்புற ரத்த நாளத்தில் வாழ்வுகள் இல்லாதனால ரத்தமானது தாறுமாறாக பின்னோக்கி பாய்வதை, சரிங்களா, ஏற்றுக்கொள்கிறது. அப்போ வயிற்றுப்புற ரத்த நாளத்தில் ரத்தம் பின்னோக்கி பாயும், பேக்வேர்டு ஃப்ளோன்னு சொல்லுவோம். Back flow of the blood, ரத்தம் பின்னோக்கி பாய்வதை அனுமதிக்கும், பின்னோக்கி பாய்கிறது உறுதியாக. சரிங்களா? அது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வயிற்றுப்புற ரத்த நாளம் வந்து சுருங்கி விரியக்கூடிய, அதாவது கான்ட்ராக்ஷன் செய்யக்கூடிய, சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து இந்த வயிற்றுப்புற ரத்த நாளத்துக்கு கிடையாது. அப்போ சுருங்கி விரியாது. ஆனால் முதுகுப்புற ரத்த நாளம் பார்த்திங்கன்னா சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. சரிங்களா? அதனால் ரத்தம் வந்து முன்னோக்கி பாய். எந்த இரத்த குழாயில் ரத்தம், எந்த இரத்த குழாய் சுருங்கி விரியுதோ அந்த இரத்த குழாய் ரத்தம் முன்னோக்கி பாய். அப்போ எந்த இரத்த குழாய் சுருங்கி விரியலையோ அந்த மாதிரி இரத்த குழாய் ரத்தம் பின்னோக்கி பாயுது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இன்னொரு சிறப்பு என்னென்னா, அதாவது மண்புழுவனுடைய உடலினுடைய முன்பகுதி, மண்புழுவனுடைய உடலில் முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா அந்த முதுகுப்புற ரத்த நாளம், சரிங்களா, அதாவது உணவு பாதைக்கு மேலே இருக்கக்கூடியது தானுங்க அந்த முதுகுப்புற இரத்த நாளமானது வயிற்றுப்புற இரத்த நாளத்தோடு இணைஞ்சிருக்குது. அதாவது முன்பகுதியில், மண்புழுவின் உடலின் முன்பகுதியில் முதுகுப்புற இரத்த நாளமானது வயிற்றுப்புற இரத்த நாளத்துடன் இணைந்துள்ளது. எப்படி இணைஞ்சிருக்குது? அங்கே ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. அதை பயன்படுத்தி தான் முதுகுப்புற இரத்த நாளம் வயிற்றுப்புற இரத்த நாளத்தோடு இணைஞ்சிருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 8 ஜோடி, சரிங்களா, 8 இணைன்னு சொல்லுவோம். 8 ஜோடி அல்லது 8 இணை, 8 ஜோடி இணைப்பு நாளங்கள் அல்லது பக்கவாட்டு இதயங்களை பயன்படுத்தி இணைந்துள்ளது. 8 ஜோடி பக்கவாட்டு இதயங்கள் அல்லது இணைப்பு நாளங்கள் தான் முதுகுப்புற இரத்த குழாயை வயிற்றுப்புற இரத்த குழாயோட இணைச்சிருக்குது. அது நம்மளுக்கு தெரியணும். 8 ஜோடி. சரி, அந்த முதல் ஜோடி பக்கவாட்டு இதயம் எந்த கண்டத்தில் தொடங்குதுன்னா ஆறாவது கண்டத்தில். ஆறாவது கண்டத்தில் முதல் ஜோடி, அதாவது முதல் ஜோடி பக்கவாட்டு இதயம் அங்கே வருது. ரெண்டாவது ஜோடி பார்த்தீங்கன்னா ஏழாவது கண்டத்தில், எட்டாவது கண்டத்தில் மூணாவது ஜோடி, ஒன்பதாவது கண்டத்தில் நாலாவது ஜோடி, 10வது கண்டத்தில் அஞ்சாவது ஜோடி, 11வது கண்டத்தில் ஆறாவது ஜோடி, 12வது கண்டத்தில் ஏழாவது ஜோடி, 13வது கண்டத்தில் எட்டாவது ஜோடி. சரிங்களா? அப்போ 8 ஜோடி, அதாவது 8 இணைன்னு சொல்லணும். புக்கில் ஜோடின்னு கொடுக்கல, இணைன்னு கொடுத்துருக்காங்க. அந்த வார்த்தை நல்லா இருக்குது, அதை பயன்படுத்துங்க. அப்போ 8 இணை அல்லது 8 ஜோடி பக்கவாட்டு இதயங்களை பயன்படுத்தி முதுகுப்புற இரத்த குழாயானது வயிற்றுப்புற இரத்த குழாயுடன் இணைந்துள்ளது. சரிங்களா? ஸோ அது ரொம்ப தெரியணும். ஸோ முதுகுப்புற இரத்த நாளமானது வயிற்றுப்புற இரத்த நாளத்துடன், சரிங்களா, உடலின் முன்பகுதியில் 8 இணை, 8 ஜோடி இணைப்பு நாளங்கள் அல்லது பக்கவாட்டு இதயங்களால், கமிஷூரல் வெசல் அல்லது லேட்ரல் ஹார்ட்னு சொல்லுவோம், பக்கவாட்டு இதயம் கொண்டு இணைக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த பக்கவாட்டு இதயங்கள் எந்த கண்டத்தில் இருந்துன்னா ஆறாவது கண்டத்தில் தொடங்கி 13வது கண்டம் வரை நீண்டு காணப்படுகிறது. ஒரு கண்டத்துக்கு ஒரு ஜோடி. இப்போ 13வது கண்டம் வரைக்கும், 6லேருந்து 13 கண்டம் வரைக்கும் என்னங்கன்னா மொத்தம் 8 கண்டம் வரும். ஒரு கண்டத்துக்கு ஒரு ஜோடி அப்படிங்கிற நிலையில் இருக்குது. ஸோ இது வந்து எங்கே செல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லேட்ரல் ஹார்ட். சரிங்களா? இந்த பக்கவாட்டு இது எப்படி சொல்லுதுன்னா உணவு குழாயின் பக்கவாட்டில், உணவு குழாயின் பக்கவாட்டில் ஒரு புறம் ஒன்று, மற்றொரு புறம் ஒன்று. ஒரு கண்டத்தில் ஒரு புறம் ஒன்று, அதே அதனுடைய எதிர்ப்புறமாக இருக்கக்கூடிய மற்றொரு புறத்தில் ஒன்று. சரிங்களா? அப்படி செல்கிறது. முதல்ல நம்ம அந்த முதுகுப்புற ரத்த குழாய் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் படம் போடுற பாருங்கள். ஸோ இது முதுகுப்புற ரத்த குழாய், இது வயிற்றுப்புற ரத்த குழாய். சரிங்களா? இது வயிற்றுப்புற ரத்த குழாய். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் படத்தில் தெளிவாக காட்டுறேன். ஸோ இது முதுகுப்புற ரத்த குழாயின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதில் நாம் கண்டங்கள் போடணும். இது ஆறாவது கண்டம்னு எடுத்துக்கலாம். முன்னாடி 5 4 இருக்குது, அந்த கண்டத்தை விட்டுருங்க, இப்படி வரும், கண்டத்தை விட்டுருங்க. இப்போ ஆறாவது கண்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல் ஜோடி பக்கவாட்டு இதயம் வருது பாருங்க. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒரு பக்கவாட்டு இது, இது ஒரு பக்கவாட்டு இது. இதை வந்து ஃபஸ்ட்டு ஜோடி, ஒரு ஜோடின்னு சொல்லுவோம். அடுத்து ஏழாவது கண்டத்தில் வரலாம். ஏழாவது கண்டத்தில் ஒரு ஜோடி இப்படி வருது. அதுக்கடுத்து எட்டாவது கண்டம், எட்டாவது கண்டத்தில் ஒரு ஜோடி. அதுக்கடுத்து ஒன்பதாவது கண்டத்தில் ஒரு ஜோடி, 10வது கண்டத்தில் ஒரு ஜோடி, 11வது கண்டத்தில் ஒரு ஜோடி, 12வது கண்டத்தில் ஒரு ஜோடி, 13வது கண்டத்தில் ஒரு ஜோடி இருக்குது. அது நம்ம போட முடியல. சரி, இடம்.
புரிஞ்சுங்களா? ஸோ அங்கே இடையில அதெல்லாம் என்னால் போட முடியல, பார்த்துங்க. இப்போ இன்னொரு சிறப்பு என்னென்னா, இப்போ இது வந்து முதுகுப்புற ரத்த குழாய் வயிற்றுப்புற ரத்த குழாயோட இணைஞ்சிருச்சு இல்லைங்களா மண்புழுவில். இப்போ இந்த முதுகு இந்த பக்கவாட்டு இதயங்கள் போட்டோம்ங்களா ஜோடி ஜோடியாக, இதனுடைய மைய பகுதியில் தான் உணவு பாதை செல்கிறது. இதை உணவு பாதை, இதுக்கு பேர் உணவு பாதை. இப்படி வரும், இப்படி உணவு பாதை செல்கிறது. சரிங்களா? இப்போ இது நம்மளுக்கு தெரியணும். சரிங்களா? இப்போ உணவு பாதை செல்கிறது, புரிஞ்சுங்களா? இப்போது இது நம்மளுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு படிக்கிறது. சரிங்களா? ஸோ இதை நான் இப்போ படத்தில் காட்டி இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். வாங்க உங்களுக்கு படத்துக்குள்ளே போகலாம். ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த படத்தை பாருங்கள். இப்போது நான் பழனே போகிறேன் பாரு. ஸோ இப்போ போடுற இந்த லெங்க்த்தாக போகிறேன்னு இல்லைங்களா, இது வந்து முதுகுப்புற ரத்த குழாய். இப்போ இன்னொரு கீழே பாருங்கள், இது வந்து வயிற்றுப்புற ரத்த குழாய். சரிங்களா? இது வந்து வயிற்றுப்புற ரத்த குழாய். ஸோ இந்த மையத்தில் போகுது இல்லைங்களா இப்படி லெங்க்த்தாக, இது வந்து உணவு பாதை அல்லது உணவு குழல்னு எடுத்துக்கலாம், உணவு மண்டலம் அது. புரிஞ்சுங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? இப்போது இந்த வயிற்றுப்புற ரத்த குழாய் வந்து, சரி, முதுகுப்புற ரத்த குழாய் வந்து வயிற்றுப்புற ரத்த குழாய் இணைஞ்சிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எதை கொண்டு இணைஞ்சிருக்குதுன்னா, இதுக்கு பேர் தான் என்னது, இதுக்கு பேர் தான் லேட்ரல் ஹார்ட், அதாவது பக்கவாட்டு இதயம். இந்த பக்கவாட்டு இதயம் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஜோடி கரெக்டாக ஆறாவது செக்மெண்ட்டில் மென்ஷன் பண்ணணும். அடுத்த ஜோடி பாருங்கள், ஏழாவது செக்மெண்ட்டில் வருது பாருங்க, இது ஏழாவது ஜோடி. அதுக்கடுத்து வந்து எட்டாவது ஜோடி, எட்டாவது ஜோடி. சரிங்களா? அதாவது மூணாவது ஜோடி வந்து எட்டாவது செக்மெண்ட், அதுக்கடுத்து ஒன்பதாவது செக்மெண்ட், 10வது செக்மெண்ட், 11, 12, கடைசியில் 13. இது 13, இது 12. ஸோ இது வந்து 11, இது 10. ஸோ இது 9. புரிஞ்சுதுங்களா? இப்படி இணைஞ்சிருக்குது, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ புரிஞ்சுங்களா? ஸோ அப்போது இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, ரத்தம் பாருங்கள். ரத்தம் வந்து ஏரோ மார்க் மேலேருந்து கீழே வருது பாருங்கள். அதாவது மேலேருந்து கீழே வருது. மேலேருந்து கீழேன்னா முதுகுப்புற ரத்த குழாயிலேருந்து வயிற்றுப்புற ரத்த குழாய்க்கு மேலேருந்து ரத்தம் கீழே வருது. ஏரோ மார்க் தான் பாரு, எல்லாத்துலேயும் மேலேருந்து கீழே ஏரோ மார்க் போட்டிருக்கு பாருங்க. இது தெரியணும். ஸோ அப்போ அந்த இது வந்து பக்கவாட்டில். அப்போ மையத்தில் பார்த்தீங்கன்னா என்ன போகுதுங்க? ஸோ அப்போ அந்த மையத்தில் பார்த்தீங்கன்னா உணவு மண்டலம் போகுது பாருங்க. உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ உணவு மண்டலம் போகுதுங்களா? ஸோ அது நம்மளுக்கு தெரியணும். அப்போ பக்கவாட்டில் தான் ரெண்டு புறம், இது வந்து ஒரு புறம், இது வந்து ஃபஸ்ட்டு ஆறாவது ஆறாவது கண்டத்தில் இருக்கக்கூடிய முதல் ஜோடி, முதல் இணை பக்கவாட்டு இதயம். இது ஒரு புறம், இது ஒரு புறம் பக்கவாட்டில். அப்போ உணவு மண்டலத்தின் பக்கவாட்டில் ஆறாவது செக்மெண்ட்டில் முதல் ஜோடி பக்கவாட்டு இதயம் செல்கிறது. புரிஞ்சுங்களா? சரி வாங்க. ஸோ ஆக நம்மளுக்கு என்ன தெரியணும்? இப்போ உணவு பாதையின் இருபுறமும் இந்த பக்கவாட்டு இதயங்கள் செல்கின்றன. ஸோ இவற்றினை பயன்படுத்தி இவற்றின் மூலம் முதுகுப்புற இரத்த நாளத்திலிருந்து வயிற்றுப்புற இரத்த நாளத்திற்கு இரத்தம் செல்கிறது. மேலிருந்து கீழே வருது, ரத்தம் அனுப்பப்படுகிறது, செல்கிறது. ஸோ உடலின் பல்வேறு உறுப்புகளிலிருந்து முதுகுப்புற இரத்த நாளம் இரத்தத்தை பெறுகிறது. இப்போ முதுகுப்புற இரத்த நாளத்தோட வேலை என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதுகுப்புற இரத்த நாளத்தோட முக்கியமான வேலை, மண்புழுவின் உடப்பில் பல்வேறு உறுப்புகள் இருக்கும். அந்த உறுப்புகள் அஸ்த ரத்தம் உருவாயிருக்கு. அதாவது இம்பியூர் பிளட்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அஸ்த ரத்தம், கார்பன் டை ஆக்சைடு கொண்ட ரத்தம் இருக்கும். அந்த ரத்தத்தை சேகரித்தல், அஸ்த ரத்தத்தை சேகரிக்கக்கூடிய நாளம்தான், அஸ்த ரத்தத்தை வாங்கக்கூடிய நாளம்தான் முதுகுப்புற ரத்த நாளம். அதே மாதிரி வயிற்றுப்புற ரத்த நாளம் என்ன பண்ணுதுன்னா பல்வேறு உறுப்புகளுக்கு ரத்தத்தை அனுப்புகிறது. ஆக வயிற்றுப்புற ரத்த நாளம் பல்வேறு உறுப்புகளுக்கு ரத்தத்தை அளிக்கிறது. இன்னொரு சிறப்பு என்னென்னா, உடலின் முன்பகுதி கண்டங்களில், மண்புழுவின் முன்பகுதி கண்டங்களில் இரத்த சுரப்பிகளினால் சுரக்கப்படும் இரத்த செல்களும் ஹீமோகுளோபினும் பிளாஸ்மாவில் கரைந்து இரத்தத்திற்கு சிவப்பு நிறத்தை அளிக்கிறது. அப்போ மண்புழுவின் முன்பகுதி கண்டங்களில் இரத்த சுரப்பிகள் ஒரு அம்சம் இருக்குது, அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பிலிருந்து இரத்த செல்களும் உற்பத்தி ஆகுது, கூட ஹீமோகுளோபின் உற்பத்தி ஆகுது. ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது வந்து ஒரு நிறமி, ரத்தத்துக்கு சிவப்பு நிறத்தை தரக்கூடிய நிறமி. அந்த நிறமி ரத்தத்தில் வந்து கரைந்து விடுவதனால ரத்தம் சிவப்பு நிறமாக இருக்கிறது, ரத்தத்துக்கு சிவப்பு நிறத்தை அளிக்கிறது. சரிங்களா? தெரியணும். அதுக்கு முன்னாடி இந்த கொஞ்சம் அந்த படத்தை நோக்க தெளிவாக பார்த்துருங்க. ஸோ இந்த முதுகுப்புற ரத்த நாளம் இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து கீழே இது வந்து வயிற்றுப்புற ரத்த நாளம். இதுக்கு கீழே இந்த மஞ்சள் கலராக போகுது இல்லைங்களா, இப்படி ஒரு வெள்ளை கலர், வெள்ளை மஞ்சள் கலத்துது. இது வந்து என்னென்னா வயிற்றுப்புற நரம்பு வடன்னு சொல்லுவோம். இது முன்பு வயிற்றுப்புற நரம்பு வடை முன்பகுதியில் மூளையாக மாறிக்குது. அடுத்த வகுப்புக்கு கொஞ்சம் தயாராக இருக்கலாம். ஸோ அப்போ உணவு மண்டலத்துடைய முன்பகுதி வாய், சரிங்களா. அப்புறம் இந்த வயிற்றுப்புற ரத்த நாளம் அவனே போட்டான். இது பக்கவாட்டி இதுங்களுக்கு கொடுத்துட்டாங்க, சரிங்களா. அப்போது ரத்தமெல்லாம் எப்படி போகணும் பாருங்கள், பார்த்துட்டிங்களா? ஸோ இந்த படம் கண்டிப்பாக போடணும். வயிற்றுப்புற ரத்த நாளத்தை முதல்ல போடுங்க, அதுக்கடுத்தது முதல்ல வந்து முதுகுப்புற ரத்த நாளத்தை போடுங்க, அதுக்கடுத்து வயிற்றுப்புற ரத்த நாளம். இந்த ரெண்டையும் இணைக்கிறதுக்கு வந்து பக்கவாட்டு இதையும் போட்டு அப்புறம் இடையில ஸோ அந்த உணவு மண்டலத்தை போடுங்க, சரிங்களா. Thank you, keep வாட்சிங். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். Thank you. இதோட வீடியோ முடிஞ்சது.